இந்த மிருகங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிருகங்கள்லாம் பாருங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்குது, நகர்ந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மூமெண்ட்லேயே இருக்குது. அது ஒரே இடத்துல ரொம்ப நேரத்துக்கு சும்மா உட்காராது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அசைவே இல்லாமல் ஒரே இடத்துலையே உட்காந்துட்ருக்கோம். நம்ம வேலையும் அந்த மாதிரியான வேலையாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா கூட ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது. இப்போ இதனால தான் அதுங்கெல்லாம் நல்லா இருக்குது, நம்ம நல்லா இல்லை. சரி, இதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோடைய ரத்த ஓட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். உடலில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், கழிவு நீக்க மண்டலம் நல்லா வேலை செய்யும். நமக்கு கழிவு நீக்க மண்டலம் வேலை செய்யாமல் நமக்கு தொந்தரவாகி உள்ள ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இதனால தான். அதனால் உடலுக்கு அசைவு கொடுங்க. அதுக்கு வந்து நம்ம இயல்பு வாழ்க்கையில் அந்த காலத்தில் இருந்து தண்ணி கொண்டு வர்றது, ஒரு கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வர்றது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கலந்துருந்து. ஆனால் இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக சொஃபஸ்டிகேட்டட் லைஃபுக்கு மாறிட்டதுனால நம்ம மேனுவலாக அதை இன்டியூஸ் பண்ணியாகணும். அந்த மேனுவலாக இன்டியூஸ் பண்ணுற ஒரு விஷயம் பேர் தான் இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிறது. நம்ம ஜிம்முக்கு போய் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் நம்ம ஏன் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தீங்கனாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக நம்மளால் பாடி வெயிட் எக்ஸசைஸ் பண்ண முடியும். அதனால் எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள். கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும், அதுதான் விஷயம். இப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து நாள் பண்ணிட்டு அப்புறம் விட்டுறது கிடையாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இது மாதிரி தொடர்ச்சியாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ எப்படி சாப்பிட்றது, குளிக்கிறது, தூங்குறதுல ஒரு ஹேபிட்டாக மாறி போச்சு, அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறதும் ஒரு ஹேபிட்டாக மாறணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஆரோக்கியங்கிறது கிடைக்கும்.